அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கு தெரிந்த ஒரு நபர்கிட்ட நம்ம ஒரு பொருளை நம்ம வாங்கியிருப்போம். நம்ம விலையை விசாரிப்போம். அது மாதிரி உண்டான பொருள் யாராவது வாங்கியிருந்தாங்கன்னு சொன்னால் எவ்வளோக்கு வாங்கினீங்க என்றெல்லாம் நம்ம விசாரிப்போம். அந்த விலை வித்தியாசத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம மனம் பொறுத்து கொள்ளுவோம். ஆனால் ரொம்ப பா வித்தியாசங்கள் இருந்ததுன்னு வைங்களேன், மனதளவில் அந்த ஏமாற்றத்தை நம்மளால் தாங்கி கொள்ள முடியாது. சாதாரணமாக ஒரு பொருளுடைய விஷயத்தில் விலையினுடைய வித்தியாசத்தை கூட அந்த ஏமாறுற விஷயத்தில் தாங்க முடியாத பட்சத்தில் நம்பிக்கை துரோகத்தை நம்மளுடைய உள்ளங்களை எவ்வாறு தாங்கி கொள்ளும்? சூரத் ஹஜ்ஜி முப்பத்தி எட்டாவது வசனத்தில் இறைவன் இவ்வாறு சொல்லுவான், இன்னல்லாஹ யுதாஃபிஉ அனில்லதீன ஆமனு. இறை நம்பிக்கை கொண்டு நம்பிக்கை துரோகம் செய்யாத மக்களை இறைவன் எல்லா விதத்திலும் பாதுகாப்பான். வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல ஹவ்வானின் கஃபூர். நிச்சயமாக அல்லாஹு தாலா இவ்வாறு நம்ப வைத்து ஏமாற்றக்கூடிய நம்பிக்கை துரோகிகளை ஒரு காலம் நேசிப்பது கிடையாது என்று இந்த வசனத்தில் இறைவன் குறிப்பிடுகிறான். எப்பொழுது நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய இறைவனுடைய விருப்பத்திற்கு அப்பாற்பட்டு மாறிவிடுகிறார்களோ அவர்களுடைய போகும் இடம் என்ன என்பதை நாம் தீர்மானித்துக் கொள்ளுவோம்.